வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். தொடர்ந்து அதிகரிக்கும் தேர்தல் முறைப்பாடுகள். புலமை பரிசில் பரீட்சையை இடையூறின்றி நடத்த விசேட வேலை திட்டம். நாளாந்த குறைந்தபட்ச வேதனமாக 1350 ரூபாவை அறிவித்து வர்த்தமானி வெளியீடு. தலைநகர் பேரில் மாற்றம். பிப்ரவரி முதல் வாகன இறக்குமதி ஆரம்பம். ஏஆர் கனடா பயணிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் போது அனர்த்தங்கள் ஏற்பட்டால் அது தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் விசேட வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அனர்த்த நிலைமை காரணமாக புலமை பரிசில் பரீட்சைகளுக்கு தோற்றும் மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் துரித இலக்கமான 117 அல்லது 011 366 8020 அல்லது 011 36 68 100 மற்றும் 076 31 17 117 ஆகிய இலக்கங்களுக்கு அறிவிக்க முடியும் என அந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது. நாளை 2849 நிலையங்களில் ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த குறைந்தபட்ச வேதனமாக 1350 ரூபாவை அறிவித்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த 10ஆம் தேதி முதல் அமலாகும் வகையில் தொழில் அமைச்சின் செயலாளர் RPA விமலவீரவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதே நேரம் மேலதிக தேயிலை கிராம் ஒன்றுக்கு 50 ரூபாய் வழங்கப்பட வேண்டும் எனவும் அந்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் கடந்த 10ஆம் தேதி முதல் எதிர்வரும் 3 வருடங்களுக்கு இந்த தீர்மானம் அமுலில் இருக்கும் என வேதன நிர்ணய சபையின் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் வாகனங்களுக்கான இறக்குமதி தடை முற்றாக நீக்கப்பட உள்ளது. இதற்கான தீர்மானத்தை அமைச்சரவை மேற்கொண்டிருப்பதாக அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு ஒதுக்கத்தின் கணிசமான அதிகரிப்பு மற்றும் ரூபாயின் பெறுமதி அதிகரிப்பு போன்ற காரணங்களின் அடிப்படையில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அந்தமான் நிக்கோபாரின் தலைநகர் பெயரில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி போர்ட் பிளேரின் என்ற பெயர் ஸ்ரீ விஜயபுரம் என மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டை காலனி ஆதிக்கத்தின் சுவடுகளில் இருந்து விடுவிக்கும் விதமாக அந்தமான் நிக்கோபார் தலைநகரின் பெயர் ஸ்ரீ விஜயபுரம் என மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக இந்திய மத்திய அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். கனேடிய விமான சேவை நிறுவனங்களில் முன்னணி நிறுவனமான ஏர் கனடா விமான சேவையை பயன்படுத்தும் பயணிகளுக்கு முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்போது எதிர்வரும் வாரத்தில் ஏர் கனடா விமான சேவை பணியாளர்கள் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக எதிர்வரும் வாரத்தில் ஏர் கனடா விமான பயணிகளின் தங்கள் பயணத்தை மாற்ற வேண்டிய நிலைமை ஏற்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இதேவேளை நிறுவனத்தின் சில விமான பயணங்கள் ரத்து செய்யப்படவோ அல்லது காலம் தாழ்த்தப்படவோ கூடிய சாத்தியங்களும் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த தொழிற்சங்க நடவடிக்கைகளினால் விமான பயணங்கள் ரத்து செய்யப்பட்டால் வாடிக்கையாளர்களுக்கு முழுமையான கட்டணத்தை மீள செலுத்தப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. எனினும் விமான பயணங்கள் ரத்து செய்யப்படவிருந்தால் 48 மணித்தியாலங்களுக்கு முன்னதாகவே அறிவிக்கப்படும் என்று ஏர் கனடா விமான சேவை தெரிவித்துள்ளது. மேலும் விமான பயணங்கள் ரத்து செய்யப்பட்டால் விமான பற்றுச்சீட்டு கட்டணம் மாத்திரமே செலுத்தப்படும் என்றும் மேலதிக எந்தவித கட்டணங்களும் செலுத்தப்படாது என்றும் ஏர் கனடா அறிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.